மெயின் டவுனுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக இப்போ அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கிறோம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
திருப்பூர்ல விற்பனைக்கு வாடகைக்கு இருக்கிற உங்களோட ப்ராப்பர்ட்டியும் நம்ம சேனல் விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா உங்க ப்ராப்பர்ட்டி டீடைல்ஸை 9362688881ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் 4.25 சென்ட் அளவுல ப்ராப்பர்ட்டி. டவுனுக்குள்ளேயே ஒரு வீடு வேணும். அதுவும் பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ள லேண்டோட காஸ்ட் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குது. இப்போ லேண்டு காஸ்ட் மட்டும் கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு வீட்டோட வேணும். ஏன்னா வீடு கட்டுறதுக்குன்னு தனியாக ஒரு அமௌண்ட் பெருசா ஆகும். ஆனா இப்போ லேண்டு மட்டும் எனக்கு வேணும். அதுல பழைய வீடு ஏதாவது இருந்ததுன்னா அந்த வீட்டுக்கு வேல்யூ இல்லாம ஏதாவது கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி வீடு ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்கிற கஸ்டமருக்கான அருமையான ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி லேண்ட் வந்து வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. 2 ஃப்ளோர் பில்டிங்கும் இருக்குது. இப்போ இந்த இடத்துல இந்த கஸ்டமர் கேட்கறது லேண்டோட காஸ்ட் மட்டும்தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல 2 BHKல ஒரு வீடும் 1 BHKல ஒரு வீடும் இருக்குது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2 BHKல ஒரு வீடும் 1 BHKல 2 போர்ஷனுமே இருக்குது. பில்டிங் கட்டி 15 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ வாடகை மட்டுமே 37,000 ரூபாய் வந்துகிட்டு இருக்குது. ஒரு போரு, ஒரு வாட்டர் லைனு, 3 EB line எல்லாமே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல கொங்கு மெயின் ரோடு ஏரியால தான் லொகேட் ஆயிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த பட்ஜெட்டே பாத்தீங்கன்னா 75 லட்ச ரூபா தான். அதுவும் நெகோசியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய நம்ம தளிர் பதிவு எண் 2306.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.